என்னோட ஆகாமிய கர்மம் கழிஞ்சிருச்சா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். வேதாத்ரி மகரிஷியா மனிதன் கிட்ட இருக்கிற 6 தீய குணங்கள் சொல்றாரு. இந்த 6 தீய குணங்கள் இருக்கு இல்லையா, இந்த 6 தீய குணங்கள் தான் நம்ம ஆகாமிய கர்மம் செய்யறதுக்கு காரணமா அமைகிறது. ஸோ இந்த 6 தீய குணங்கள் நம்ம கிட்ட குறைஞ்சிருச்சுனாலும் இல்ல முழுசா போயிடுச்சுனாலும் நம்ம கிட்ட ஆகாமிய கர்மம் நல்லாவே குறைஞ்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு பேராசைன்றது ஒரு தீய குணம் அப்படின்னா அதை எப்படி மாத்திருப்போம் அப்படின்னா, ஓகே என்கிட்ட இருக்கு, என்ன இருக்கோ என்கிட்ட அதை வச்சு நான் ஹாப்பியா இருப்பேன், அந்த மனநிலைக்கு நம்ம வந்திருப்போம். கடும் பற்று, அதாவது ஒரு எல்லா பொருள் மேலேயும் எனக்கு ரொம்ப பற்றுதல் இருக்கு, என் குழந்தை, என் காரு, என் வீடு அப்படின்ற மாதிரி ரொம்ப பற்றுதலோட இருந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்ககிட்ட ஈகை, அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுறது, ஓகே இந்த உலகத்துல இருக்க பொருள் எல்லாமே எல்லாருக்குமே சொந்தமானது, இது இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு, நாளைக்கு நம்ம கிட்ட இருக்காது அப்படிங்கிற மாதிரி புரிதல் வந்து எல்லா பொருளும் எல்லாருக்கும் உரித்தானது, இந்த ஃபீல் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த கடும் பற்று அப்படிங்கிற தீய குணம் உங்ககிட்ட இருந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். வஞ்சம், வஞ்சம்னா இது இரு, என்னை இன்னைக்கு இது பண்ணிட்டல, நான் உன்னை ஃபியூச்சர்ல என்ன பண்றேன் பாரு, இந்த மாதிரி உங்ககிட்ட பழக்கம் இல்லாம சரி அவங்க சூழ்நிலை என்னவோ ஏதோ தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சு விடுற குணம் வந்துருச்சுனாலும் உங்ககிட்ட வஞ்சம் அப்படிங்கிற தீய குணம் போயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் முறையற்ற பால் கவர்ச்சி. இந்த முறையற்ற பால் கவர்ச்சி எப்படி உங்ககிட்ட இருந்து போயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கற்பு உணர்வோட இருப்பீங்க. ஓகே எனக்கானது இதுதான், ஜாடிக்கேற்ற மூடி தான் கிடைச்சிருக்கு, ஸோ என் கணவர் என் மனைவி இவங்களுக்கு நான் உண்மையா தான் இருப்பேன், மனசுல எழுகின்ற தேவையில்லாத எண்ணங்களுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி விழிப்புணர்வோட இருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட முறையற்ற பால் கவர்ச்சின்ற எண்ணம் போயிடுச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட், நான் உயர்ந்தவன், எனக்கு எவ்வளோ விஷயம் தெரியுமா, என்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்கு தெரியுமா, என்ன இவங்க கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாம் இவங்களோட கர்மா, நிறைய பாவம் பண்ணியிருக்காங்க, அதனாலதான் இவங்க கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரிலாம் எண்ணத்துக்கு இடம் கொடுக்காம அவங்களும் நம்மள மாதிரி மனிதர் தான், என்கிட்ட இருக்கிற இறைவன் தான் அவங்க கிட்டயும் இருக்காங்க அப்படின்ற உணர்வு உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மைன்ற தீய குணம் போயிடுச்சுன்றது தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா கோபம். எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படாம ஓகே இந்த சுச்சுவேஷன்ல நான் கோவப்பட்டு என்ன நடக்க போகுது, எப்படியும் நான் கோவப்பட்ட எதிர்க்க இருக்கவங்க கேட்க போறது கிடையாது, அதுக்கு பொறுமையா இருந்து என்னோட எனர்ஜியை நான் காப்பாத்திக்கலாமே அப்படிங்கிற மாதிரி புரிதலோட நீங்க செயல்பட ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இந்த 6வது தீய குணமும் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த 6 தீய குணங்களும் உங்ககிட்ட மொத்தமா போயிட்டாலோ இல்ல அளவுல குறைஞ்சிருந்தாலோ உங்ககிட்ட ஆகாமிய கர்மம் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க வீட்டுல யாராவது தியானம் செய்யறேன் ஆனா கர்மா பத்தி புரிதல் எனக்கு இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணத்தோட இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.